குறிப்பிட்டு சொல்லக்கூடியது வந்து வெண்டை ரகங்க.
சரிங்க.
இதுல பார்த்துட்டிங்கன்னா 10 ரகம் நம்ம கிட்ட இருக்குங்க.
10 வகையான வெண்டைகள் இருக்கா? என்னங்க குழம்புல கொதிக்க வைக்கிற ஒரே ஒரு வெண்டை தான் எங்களுக்கெல்லாம் தெரியும். என்னென்ன வெண்டை சொல்லுங்களேன்.
அதுல வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா கஸ்தூரி வெண்டை, யானைத்தந்தம் வெண்டை, சிகப்பு வெண்டை, அதுலயே வந்துட்டு உருட்டு வெண்டைகள் இருக்குங்க.
ஓகே ஓகே. ஆ ஆ
பலகிளை வெண்டை இருக்கு, இருநிற வெண்டை, ஸ்டார் வெண்டை, அது சொல்லிக்கிட்டே போலாங்கண்ணா.
ஓகே ஓகே. இதெல்லாம் தெரியாதுங்க எங்களுக்கு. மார்க்கெட்டுக்கு போனா பச்சை கலர்ல இருக்கிறது வெண்டைக்காய், அதை எடுத்து குழம்பு வச்சு சாப்பிடலாம், அவ்வளவுதான். என்னென்ன வெண்டைன்னு கொஞ்சம் காட்டி எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
உங்களுக்காக கண்டிப்பா ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட ரகங்கள் இப்ப வந்திருக்கக்கூடிய ரகங்கள் மட்டும் காமிக்கிறேங்கண்ணா.
ஓகே.
இது வந்துட்டு சிகப்பு வெண்டை, சுவையில வந்து அருமையா இருக்கக்கூடியது.
சிகப்பு வெண்டை இது. ஓகே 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 ஓகேங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் வெண்டை.
இது பார்த்தா அந்த ஸ்டார் ஃப்ரூட் மாதிரியே இருக்கே.
ஆமாங்க, இதை கட் பண்ணா ஸ்டார் மாதிரியே இருக்குங்க.
ஓகே, அதே மாதிரி இருக்கும்.
இதுக்கு உள்ள இருக்கிற விதைகள் பார்த்தீங்கன்னா முத்து மாதிரி அழகா இருக்குங்க.
ஓகே ஓகே. அடுத்தது?
இது வந்து சுவைக்கு சூப்பரா இருக்குங்க.
சரிங்க.
இது வந்து யானைத்தந்தம் வெண்டை.
பார்க்கறதுக்கு யானை தந்த மாதிரி தான் இருக்கு, அப்படியே வளைஞ்சு இருக்குது, வெள்ளை நிறத்துல இருக்குது.
ஆமாங்க,
ஓகே.
இது வந்து அறுவடை கொஞ்சம் முடியிற ஸ்டேஜ்னால சின்னதா இருக்குங்க.
சரிங்க.
ஒரு 1.5 அடி அந்த அளவுக்கு வரக்கூடியது.
1.5 அடிக்கு இது வெண்டைக்காய் மட்டுமே வளருமா?
ஆமாங்க, இது ஒரு சின்ன குடும்பமா இருக்கவங்க ரெண்டே கை போட்டா போதுங்க.
என்னங்க சொல்றீங்க? Okay okay okay.
இது பார்த்துட்டீங்கன்னா இருநிறம் வெண்டை.
இரு நிற வெண்டை, அதாவது ஒரு சைடு பச்சையாகவும் ஒரு சைடு சிவப்பாகவும் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. இது வந்து குட்டையா தாங்க வரும்.
பரவாயில்லையே. ஓகே. வெண்டைக்காயில் இத்தனை ரகங்கள் இருக்கு.
ஆமாங்க, இதோட விதைகள் நம்ம கிட்ட கிடைக்குங்க.
இதோட விதைகள் உங்ககிட்ட அவைலபிளுங்களா? ஓகே.
இப்போ நம்ம கிட்ட ஸ்டாக் அவைலபிளா இருக்குங்க.
ம்
நம்ம வந்து ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
நம்ம எப்போ வேணாலும் ஆர்டர் கொடுத்துக்கலாம்.
இது எப்படி, எந்த பட்டத்துல விதைக்கணும்? ஆடி பட்டமா இல்ல வேற ஏதாவது பட்டத்துல விதைக்கணுமா? எப்படி இது?
வெண்டை பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஆல் சீசனுங்க, எல்லா வருஷமும் விதைச்சிக்கலாம், உணவுக்கு பயன்படுத்திக்கலாம்.
ஓகே. பயன்.